அதிமுக சார்பாக வழங்கப்பட்ட நலத்திட்ட உதவி வழங்கும் நலத்திட்ட பொருட்களை கட்சி நிர்வாகிகளே கபிலிகரம் செய்த நிர்வாகிகள். நான் நீ என்று போட்டா போட்டி கொண்டு புடவைகளை மூட்டை கட்டி அள்ளி சென்ற பெண்கள். நீலகிரி மாவட்டம் உதகையில் அதிமுகவின் சார்பாக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது ஆண்டு பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி ஏடிசி சந்திப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கோவையின் முன்னாள் மேயரும் முன்னாள் அதிமுக அமைச்சருமான சேமா வேலுச்சாமி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள், குறிப்பாக பெண்களுக்கு புடவைகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் வழங்கப்பட்டது. பெண்களுக்கு என தனியாக புடவைகள் வைக்கப்பட்டிருந்த நிலையில் முக்கிய நிர்வாகிகள் மேடையை விட்டு இறங்கும் முன்னரே திரளான பெண்கள் முந்தி அடித்துக் கொண்டு அங்கே வைக்கப்பட்டிருந்த புடவைகளை மூட்டையாக அள்ளி சென்றனர். மேலும் சில கழக நிர்வாகிகளே ஆளுக்கு 5, 10 புடவைகள் எடுத்துக்கொண்டு நலத்திட்ட உதவிகளை பெற வந்தவர்களிடம் பிரச்சனையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வந்திருந்த பெண்களுக்கு பொருட்கள் எதுவும் கிடைக்காததால் மிகுந்த ஏமாற்றத்துடன் சென்றது மட்டுமின்றி, எதற்காக எங்களை வெயிலில் இத்தனை நேரம் அமர வைத்தீர்கள் என்று நிர்வாகிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சில பெண்கள் நிர்வாகிகளை திட்டியவாறே சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பெண்கள் தங்களுக்கு கைகளில் கிடைத்த பொருட்களை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் ஓட்டம் பிடித்தனர்.
என்ன பிரயோஜனம்? ஏதாவது கொடுத்தா தான் சரி.